Next, I call the principal of our Athayi Arabic College and B U Training Academy, our beloved Ustad Tariq Ustad, to give welcome speech.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அற்புதமான காலை வேளையிலே இரண்டு நாட்கள் தொடர்ந்து சாரல் மழை நம்மை நோக்கி வீசிக்கொண்டே இருந்தது. தொடர்ந்து அந்த குளிரையும் ஒரு விதமான ஒரு அபரிவிதமான குளிரை நம்ம உணர்ந்துட்டு இருந்தோம். ரெண்டு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் மழை நின்று அந்த அப்படியே அந்த வெயில் நம்ம மேலே படும்போது ஒரு விதமான இதமான ஒரு தோற்றம் நமக்கு தெரிகிறது. அல்லாஹு தாலாவுடைய இறைவனுடைய பேராற்றல் தான் இது போன்ற மழையும் அதே போன்று குளிரும் வெயிலும் இதமும் மாஷா அல்லாஹ். அதிலையும் குறிப்பாக கம்பம் பள்ளத்தாக்கிற்கென்று ஒரு அற்புதமான கிளைமேட்டு தான் இது. அல்லாஹு தாலா ஒரு அற்புதமான கிளைமேட்டில் கூட நம்மளை மற்ற எத்தனையோ கேம்பஸுகள் இருந்தாலும் கூட, எத்தனையோ நம்முடைய கிளை நிறுவனங்கள் இருந்தாலும் கூட, கிளைமேட்லேயும் சரி மனிதர்கள்லையும் சரி ஒரு அற்புதமான முன்மாதிரியான ஒரு ஊரிலே நம்மை ஒன்று சேர்த்து இருக்கிறான் அத்தாயி கல்வி குழுமத்திலே. அல்லாஹு தாலா இதிலே முழுமையாக படித்து பட்டம் பெற்று இந்த சமுதாயத்திற்கு சேவை செய்யக்கூடியவர்களாக நாமும் உயர்ந்து நம்முடைய குடும்பமும் உயர்ந்து நம்முடைய சமுதாயம் உயர்வதற்கான ஒரு சிறந்த மனிதர்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஒரு அற்புதமான இந்த நிகழ்விலே எண்பத்தி ஏழாவது வார தேசிய கொடியேற்ற நிகழ்ச்சியிலே நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். தொடர்ந்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்தினுடைய ஸ்டடி என்பதால் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அல்லாத எல்லா நாட்களும் தொடர்ந்து ஸ்கூல் போயிட்டுருக்கீங்க. கடுமையான ஸ்டடி, காலை எந்திரிச்சிருந்து சாயங்காலம் வரைக்கும் படி படி படின்னு என்ன செய்கிறாங்க, பயங்கரமான படிப்பு. இன்றைக்கு ஒரு நாள் தான் இடைவெளி இருந்தாலும் கூட நாம் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டா தொடர்ந்து இஸ்திகாமத்தா தொடர்ந்து சிறப்பாக செய்ய வேண்டும் என்கிற அந்த வைராக்கியத்தோடு இந்த எண்பத்தி ஏழாவது வாரத்திலே நம்முடைய கம்பத்தினுடைய பாரதி இலக்கிய பேரவையினுடைய தலைவர் பாரதன் ஐயா அவர்களுடைய மகனார் சோமநாத பாரதி அவர்கள் நம்முடைய இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, எண்பத்தி ஏழு வாரம் கடந்திருந்தாலும் கூட நம்முடைய இந்த கல்லூரி ஒரு ஏழு எட்டு வருடத்திற்கு முன்னதாக இங்கே நிறுவப்பட்டு முதல் தேசிய கொடியை நம்முடைய கல்லூரியிலே ஏற்றி வைத்து நம்மிடத்திலே சொற்பொழிவாற்றியவர்கள் அவர்களுடைய தந்தை பாரதன் ஐயா அவர்கள். அவங்க தான் நம்முடைய கல்லூரியில முதல் முதல்ல தேசிய கொடியை ஏற்றி வச்சவங்க.
ஏன்னா நம்ம முத முதல்ல இந்த சென்னையிலிருந்து நம்ம இந்த கல்லூரியை ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த நேரத்தில் இங்கே ஆரம்பிக்கிற போது வின்னர் அலிமன்னன் அவர்களோடு முதல் முதல்ல நம்ம கல்லூரிக்கு வருகை தந்து ஒரு அற்புதமான சொற்பொழிவை ஆற்றினார்கள். அதை இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிற போது ரொம்ப அற்புதமான நிகழ்வு. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா முதல்ல யார் மூலியமாக இறைவன் ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறானோ அது சார்ந்து அதை தொடர்ந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், முதல்ல முதல்ல தேசிய கொடி ஏற்றிய இந்த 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 கல்லூரியில் ஏற்றிய பாரதன் ஐயா அவர்களுடைய அந்த தேசப்பற்றும் அவர்களுடைய இந்த நாட்டுப்பற்றும் தமிழ் பற்றும் இந்த கல்லூரியில தொடர்ந்து நடைபெறுவதற்கு இறைவன் அருள் புரிந்திருக்கிறான். இன்னும் தொடர்ந்து நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அப்போ அல்லாஹ்வுடைய கிருபையில அவங்கள பத்தி நம்ம சொல்ல தேவையில்லை. தொடர்ந்து வருஷத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்து நம்முடைய மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் பண்றதும், அதே போன்று கடந்த காலங்களில் குரூப் ஃபோர் எழுதணும்னு ஆசைப்பட்ட மாணவர்களுக்கு வழிகாட்டியதும், இப்படி தொடர்ந்து நமக்கு பாரதி இலக்கிய பேரவையுடைய கடந்த நடந்த போட்டிகளில் நம்முடைய மாணவர்களை கலந்து கொள்ள செய்தது என்று தொடர்ந்து நமக்கு ஊக்கமாகும். எல்லா நேரத்திலையும் நமக்கு அவங்களுடைய பேச்சும் நடையுமே நமக்கு மோட்டிவேஷனா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதர் தான் நம்மிடத்தில் வருகை தந்திருக்கிறார்கள். அவருடைய அந்த பேச்சை நாம் நல்ல முறையில கவனித்து நாமும் ஒரு சிறந்த ஒரு ஒரு தலைவராக, ஒரு வழிகாட்டியாக, ஒரு கல்வியாளராக அல்லாஹு தஆலா ஆக்க வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு இந்த நிகழ்வுக்கு பிறகு நம்ம பத்து மாணவர்கள் குரூப் ஃபோர் எழுத இருக்கக்கூடிய பத்து மாணவர்களுக்கு தனி கிளாஸும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் அதை பயன்படுத்திக்கணும். ஆனால் நல்லா பாருங்க, தௌஃபிக் அவர் பேசினாரு. அதற்கு முன்னதாக ஆங்கிலத்திலே சஃபான் அவர்கள் பேசினார்கள். எவ்வளோ அழகா பேசுறாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் ஆச்சு நம்ம கல்லூரிக்கு வருகை தந்து. தௌஃபிக் இன்னைக்கு டுவெல்த்து படிக்கிறாரு. எயித்து முடிச்சோன்னு வந்தாரு. அவர் வந்த ஊர் பார்த்தா அப்படின்னா மகாராஜபுரம்னு கூமாப்பட்டி பக்கத்துல ஒரு மிகப்பெரிய கிராமம். ஆனா வரும்போது ஒண்ணுமே இல்லாம வந்தாரு. அதாவது ஒரு பெரிய திறமையோ பெரிய ஆற்றலோ பேச்சாற்றலோ எதுவும் இல்லை. ஒரு ஸ்கூல்ல சாதாரணமா ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு வந்திருப்பாரு. ஆனா ஒரு ரெண்டு மூன்று வருடத்திலே அவருடைய அந்த பேச்சாற்றல், அந்த தோரணை, அந்த ஸ்டைலை பார்க்கும் போது மாஷா அல்லாஹ் அவர் இன்னும் ஏ ஒரு மூன்று நான்கு வருடங்கள் முடித்தால் இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவராக அவர் உருவாகுவார் என்று நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. சஃபானுடைய ஆங்கிலத்தை பார்த்தா நமக்கே ஒன்றும் புரிய மாட்டுது. நம்மளும் ஆங்கிலம் தான் படிச்சிருக்கிறோம். ஆனா அவ்வளோ அழகான அந்த ஆங்கில உச்சரிப்பு, அவ்வளோ அப்படியே யதார்த்தமா ஒரு ஏதாவது அது பேப்பர்ல வச்சிருக்கிறாரு, அது பேப்பர்ல தான் அவர் பார்த்து பேசுறான்றதை அலட்டி கொள்ளாத அளவுக்கு அவர் அப்படி அவர் அவர் சமாளிக்கிறதோடு பேசுற அந்த ஆற்றல் மாஷா அல்லாஹ். இதெல்லாம் நம்முடைய கல்லூரியிலே நாம் பண்படுத்தப்படுவதற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த திறமை, வாரந்தோறும் நமக்கு நடக்கக்கூடிய அந்த மன்றம் இருக்கிறது.
முன்னாடி வந்து நம்ம தமிழ் மட்டும் மன்றத்தில் இருந்துச்சு, அதற்கடுத்து ஆங்கிலத்தை மன்றத்தில் சேர்த்தோம். அதற்கு பிறகு தமிழும் ஆங்கிலம் மட்டும் இருந்தது. அரபியிலும் மாணவர்கள் பேச வேண்டும் என்றும் அரபியும் சேர்க்கப்பட்டது. தமிழும் ஆங்கிலம் அரபி மட்டும் பத்தாது, நம் மாணவர்கள் உருதுலேயும் பேச வேண்டும் என்று இன்றைக்கு மன்றத்தில் நாலு மொழியிலேயும் பேசப்படுகிறது. அப்ப சனிக்கிழமை இரவு நடக்க, நேற்று கூட நடந்தது. சரியான முறையில் அதை நீங்க பயன்படுத்தணும். உலகத்துல பேச்சாற்றலை விட ஒரு சிறந்த ஆற்றல் உலகத்திலே கிடையாது. இன்றைக்கு பேச்சாற்றலை வைத்து உலகத்துல நீங்க எவ்வளவு கோடி வேண்டுமானாலும் சம்பாதிக்கிற அளவுக்கு இன்னைக்கு பிளாட்ஃபார்ம் இருக்குது. நிறைய பேர் அதுவே அதுவே பொழப்பாகவே வச்சிருக்கிறாங்க. அதனால பேச்சாற்றல் என்பது உங்களுக்கு பணத்தை ஈட்டு தரும், சமூகத்தில் கண்ணியத்தை ஈட்டு தரும், உங்களை அளவில்லா உயர்வை எட்டி தரும். அதற்கு ஒரு சரியான பிளாட்ஃபார்ம் நம்முடைய கல்லூரியில வாரந்தாரம் நடக்கக்கூடிய அந்த மன்றத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது சின்ன மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெரிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வாரம் அட்டண்டன்ஸ் அடிப்படையில் மன்றத்துக்கு நம்முடைய பேரை நோட்டீஸ் போர்டில் போட்டாங்களா, ஒரு வாரம் நமக்கு டைம் இருக்கு. அந்த ஒரு வாரம் மிக தீவிரமாக நீங்கள் ரெடியாகி அதை நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணணும். ஆனால் உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு என்ன தெரியுமா? நீங்கள் பேசுகிற அந்த நெட்டையோ குட்டையோ என்னமோ வளர்றோம், ஆனால் அந்த பேச்சை பதிவு செஞ்சு யூடியூப்ல பதிவு செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் ஓதக்கூடிய காலத்தில் நாங்களாம் நூறு ஊருக்கு போய் பயணம் செஞ்சுருக்கிறேன். என்னுடைய ஓதக்கூடிய காலத்தில் நூறு கிராமத்தில் போய் நான் பேசியிருக்கேன், நூறு பள்ளிவாசல்ல பேசியிருக்கேன், நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்ல ஒரு வீடியோ பதிவு கூட எனக்கு கிடையாது. யார நான் போய் சொன்னா கூட நிரூபிப்பதற்கு ஒரு வீடியோ பதிவு கிடையாது. ஆனால் படிக்கக்கூடிய காலத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படுவது அவ்வப்போது யூடியூப் சேனல்ல அது பதிவிடப்படுகிறது என்பது ஒரு மிக இன்னைக்கு வேணா தெரியலாம், சும்மா நீங்க பேசும்போது யூடியூப்ல எடுத்து பார்க்கும்போது அப்படி தெரியலாம். ஆனால் நீங்கள் மீசையும் தாடியும் முளைத்து நீங்கள் திருமணமாகி ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழுகிற போது இந்த அத்தாய் டேலண்ட் ட்ரெஷர்ல நீங்க எடுத்து அந்த சேனல்ல எடுத்து உங்க வீடியோவை பார்க்கும் போது தான் தெரியும் நாம் சிறு வயதிலே எந்த அளவுக்கு நாம் வார்க்கப்பட்டிருக்கிறோம், வளர்க்கப்பட்டிருக்கிறோம் என்று ஒரு பேரானந்தம் உங்களுக்கு ஏற்படும். அதனால இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்க பயன்படுத்தணும். மன்றத்தை வீணாக்கிறாதீங்க. உங்களுக்கு பாரதி இலக்கிய பேரவையில் தொடர்ந்து அவங்க பல்வேறு தமிழ் மன்றங்களை வந்து பல ஸ்கூல்களெல்லாம் இது கிடையாது, மன்றங்கள் அப்படின்லாம் வந்து என்ன கிடையாது. ஆனா இவங்க வந்து என்ன செய்யறாங்க, தனியா ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து ஸ்கூல்ல இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட இந்த ஆற்றல் உருவாகுவதற்கு கடுமையான முயற்சியை கம்பத்துல பாரதி இலக்கிய பேரவை செய்யறாங்க. ஆனா இது நீங்கள் படிக்கக்கூடிய கல்லூரியிலேயே பள்ளிக்கூடத்திலேயே கிடைக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. எல்லாம் வல்ல இறைவன் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். சிறந்த பேச்சாளர்களாக, சிறந்த வழிகாட்டிகளாக, சிறந்த ஒரு ஒரு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக, பல பேருடைய உள்ளங்களை மாற்றக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக, தலைவர்களாக எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த பிரார்த்தனையோடு என்னுடைய அந்த வரவேற்புரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.